அனைவருக்கும் வணக்கம். என்னோடய மில்லில் என்னென்ன மிஷின் வச்சுருக்கீங்க, அந்த மிஷினை பற்றி ஒவ்வொரு வீடியோ போடுங்க, வீடியோ பதிவு பண்ணுங்க சொல்லி நேயர்கள் சில பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களோட விருப்பத்திற்கு ஏற்ப இன்றைக்கி நம்ம எந்த மிஷினை பற்றி பார்க்க போகிறோம்னா, 20 HP capacity உள்ள ஹேமர் டைப் பல்வரைசர் மிஷினை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து நான் வாங்கின மிஷின் தாங்க. என்னுடைய அனுபவத்தில் இந்த மிஷினை எப்படின்னு சொல்லி, இது மெயின்டெனன்ஸ் செலவு எப்படி இருக்குது, அறவைத்திறன் எப்படி இருக்குது, இது ஒரு நாளைக்கு எவ்வளோ ஓடும் அப்படிங்கிற மாதிரி தகவல் கேட்டிருந்தாங்க. அதை பற்றின தகவலை இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல வந்து பார்த்தோன்னா இது என்னென்ன அரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கற்கா தவிடு சொல்லுவாங்களே, கற்கா நெல்லுலேருந்து கம்பு, சோளம், மக்காச்சோளம், நெல், அப்போ அதை நவதானியங்கள் அனைத்துமே மாடுகளுக்கு எந்த சைஸில் வேணும், ஃபைன் குவாலிட்டியாக இருந்தாலும் சரிங்க, நைஸ் குவாலிட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு எப்படி சொன்னால் ரவா கேட்டல், ரவா சைஸுக்கு இந்த மாதிரி எந்த சைஸுக்கு வேணாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்தோன்னா மணிக்கு 450லேருந்து 500 கிலோ வரைக்கும் ஓடுதுங்க. நான் எடுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட எடுத்து ஒரு 2 வருஷம் நோக்கி ஆக போகுது. 2 வருஷத்தில் என்னுடைய அனுபவத்தில் வந்து பார்த்தோன்னா இதில் வந்து பெருசாக மெயின்டெனன்ஸ் செலவு வந்து ரொம்ப குறைவு தாங்க. அதுக்கு முன்னாடி மெயின்டெனன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செட்டப் எப்படி அமைச்சிருக்காங்கன்னு முதல்ல காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஒரு பெட்டோட இப்போ வர மிஷின் எல்லாமே, அதாவது பெட்டு மேலே தரையிலே வச்சு பெட்டு மேலே வச்சு ரெடி பண்ணுற மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மிஷினை வந்து கீழே பெட்டு போட்டு அமைச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து மோட்டரும் 20 HP motor, இதுக்கு உண்டான ஹேமரு, ப்ளோயரு எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. இதுலேருந்து வந்து பார்த்தோன்னா மாவு அரைச்சி மேலே ஏர் கம்ப்ரஸர் பண்ணி அப்படியே இது வழியாக போய் இந்த பைப் வழியாக போய் இங்கே இறங்குங்க. இங்கே வந்து ஏர்லாக்குன்னு சொல்லி இங்கே ஒரு மிஷின் செட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஏறு மாவையும் ரெண்டும் ஒன்று, ரெண்டையும் பிரிக்கிறதுங்க. காற்றையும் மாவையும் ரெண்டாக பிரித்து மாவை எங்கிட்டும் காற்றை வருங்க. அந்தாண்ட ஒரு பெரிய பலூன் மாற்ற வருங்க. அந்த பலூனுக்கு வந்து மாவையும் இறக்கி விட்ருங்க. சாரி, அதில் காற்று, இதில் மாவையும் கீழே இறக்கி விட்ருங்க. ஸோ ரெண்டும் பிரிக்கணுங்கிறதுக்காக இதை வந்து பார்த்தோன்னா ஏர்லாக் செட் பண்ணியிருக்கோம். ஏர்லாக் செட் பண்ணாமே நம்ம கொடுக்குறாங்க. நமக்கு ஏர்லாக்கோட வேணும்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா நமக்கு ஏர்லாக்கோட கொடுத்துருக்காங்க. ஏர்லாக் போட்டுனா கொஞ்சம் ரேட்டு கூடுதலாக வரும். ஏர்லாக் போடாமல் போட்டிங்கன்னா ரேட்டு கொஞ்சம் குறைவாக வருங்க. சரிங்களா சார்? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த மெட்டீரியல் நீங்கள் அரைச்சாலும் ஓரளவுக்கு இங்கேருந்து ப்ளோயர் ஏர் கம்ப்ரஸர் மூலமாக போகிறதால ஓரளவுக்கு ஹீட், ஓரளவுக்கு சூடு கம்மியாக தாங்க இருக்குது. சூடு மற்ற மிஷினுக்கு இந்த மிஷின் சூடு கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதில் பற்றி பிரச்சனை இல்லைங்க. ஸோ வந்து இந்த செட்டப் இப்படி இருக்குது. செட்டப் முடிஞ்சு போச்சுன்னா என்னென்ன அரைக்கும் சொல்லிட்டேன். அரைக்கிறது வந்து பார்த்தோன்னா கற்காய்க்கு வந்து பார்த்தோன்னா கற்கா நெல்லுக்கு ஒரு மாதிரியும் நவதானியங்கள் ஒரு மாதிரியும் அரைக்கும். ஒவ்வொரு அரவைத்திறன் மாறுபடுங்க. அதாவது ஒரு அவுட்புட் ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ எடுக்கக்கூடிய அவுட்புட்டு அது வந்து மெட்டீரியல் பொறுத்து மாறுபடுதுங்க. நான் என்னோட கருத்து வந்து 400 to 500 கண்டிப்பாக ஒரு மணிக்கணக்கு மணிக்கில் எடுத்துடலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்னால் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கூலிக்கு அதிகப்படியாக கூலிக்கு ஓட்டுவாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா நானும் கொஞ்சம் நேரம் அரைச்சி அதுக்கப்புறம் விற்பனை செய்வேங்க. அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மிஷின் ரொம்ப ரொம்ப சிறந்த மிஷினுங்க. கூலி அறவைக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மிஷின் தான் சிறந்த மிஷின் சொல்லி என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தை நான் சொல்லுவேங்க. சரிங்களா? 20 ஹெச்பி மோட்ரு போதுமானதான். இதில் வந்து 30 ஹெச்பி வரைக்கும் செட் பண்ணிக்கலாம். 30 ஹெச்பின்னா அவுட்புட் ஒரு 100 கிலோ எக்ஸ்ட்ரா கிடைக்குங்க, அவ்வளோதாங்க. சரிங்களா? நான் 2 வருஷத்தில் வந்து பார்த்தோன்னா கூலி அறவை வந்து பார்த்தோன்னா எனக்கு சிறப்பாகவே இருக்குது. பத்தாயிரத்துக்கு நானும் அப்பப்போ வந்து வந்து கற்காத்தோடாக இருக்கட்டும், ஒரு கலப்பு தீவனமாக இருக்கட்டும், இதுலேயும் தான் நான் அரைச்சி விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்க. ஸோ இது மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தாங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்தில் நான் ஸ்பேர் மாற்றினது பார்த்தீங்கன்னா இங்கே ஜல்லடை இருக்குது பாருங்கள். இதான் ஜல்லடை, குண்டான சல்லடை, இந்த வருஷம் வச்சிருக்க பூரா சல்லடை. இந்த சல்லடை அடிக்கடி மாற்றுறீங்க. எதனாலும் பார்த்தீங்கன்னா சல்லடை அதிகம் போகிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை, தேய போகிறதில்ல. இப்போ நம்ம இந்த மிஷினை ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோன்னா இது வழியாக நம்ம கொட்டக்கூடிய மெட்டீரியல் உள்ளுக்கு இறங்கும். இப்படி இறங்கும் போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்ல இரும்பு அல்லது ஒரு காயின் இந்த மாதிரி போகும்போது உள்ளுக்கு மேக்னெட் வச்சுருக்குறாங்க. இந்த 3 சைடில் ஒரு இந்த இந்த 3 உள்ளுக்கு 3 மேக்னெட் இருக்குது. மேக்னெட்டையும் மீறி சில உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சில இரும்பு ஏதோ ஒரு சம்மந்தப்பட்ட போச்சுனாக்கா அதை அடித்து கிழிச்சி வச்சிருதுங்க. சலடை கிழிச்சிக்கிட்டு உள்ளே போயிடும். அதனால் சலடை அடிக்கடி மாற்ற வேண்டியதாக போயிடுதுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் பார்த்தோன்னா இன்னொரு மேலே இன்னொரு மேக்னெட் வச்சா சிறப்பாக இருக்குங்க. சில பேர் சொல்கிறாங்க மேலே ஒரு மேக்னெட் வச்சிங்க எந்த இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் உள்ளுக்கு போக சொன்னாங்க. நமக்கு உள்ளுக்கு இருக்க மேக்னெட்டே போதும்னு சொல்லி நம்ம அந்த மேக்னெட் வைக்கல. இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா நம்ம அந்த கற்கா நெல் அரைக்கும் போது பார்த்தோன்னா, கற்கா நெல் அரைக்கும் போது பார்த்தோன்னா நம்மக்கிட்ட அந்த சுத்தம் பண்ணுறது மிஷின் இல்லை அப்படின்னாக்கா அதை தூத்தி அதுக்கப்புறம் தான் அரைப்பாங்க கற்கா நெல்லை. நம்மக்கிட்ட அந்த செட்டப் இல்லை. அதனால பார்த்தோன்னா கல்லுலாம் போச்சுன்னா கல்லுலாம் போகும்போது கண்டிப்பாக அந்த சலடை கிழிச்சு செஞ்சிடும். ஸோ அடிக்கடி சலடை மாற்றுறது இந்த ஒரே ஒரு காரணம், சலடை அடிக்கடி மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சுங்க. ஸோ அடுத்தது மைனஸ் பார்த்தீங்கன்னாக்கா இதான் ஹேமர், உள்ளுக்கு இருக்கக்கூடிய ஹேமர். இந்த ஹேமர் அடிக்கடி தேஞ்சு போகிற, இந்த ஹேமர் அடிக்கடி தேஞ்சு போகிறதுனால இந்த 4 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 4 டைம் ஹேமர் மாற்றிருக்கேன். ஒரு டைம் ஹேமர் மாற்றும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆகக்கூடிய செலவு வந்து பார்த்தீங்கன்னா 750 ரூபா ஆகுதுங்க. ஒரு டைம் ஹேமர் மாற்றினாங்க 750 ரூபா செலவு. சரிங்களா? அதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சலடை மாற்றினீங்கன்னாக்கா ஒரு சலடை வந்து பார்த்தீங்கன்னா 300 சம்திங் போடுறாங்க ரேட்டு. நான் ரேட்டு சரியாக மறந்துட்டேன் அந்த ரேட்டு. இது ரெண்டு தான் நம்ம அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அதுக்குள்ளே இருக்குதுன்னா அங்கேயும் பல்லு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பல்லு மாதிரி இதுக்குள்ளே ஒரு செட்டப் இருக்கும், அது தேஞ்சிருக்கும். அடுத்து ப்ளோயரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளோயரோட ஃபேன் இருக்குது, அது ஃபேன் தேய்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு இந்த ஒரு வருஷத்துக்கு எனக்கு ஓட்டலாங்க. ஒரு மிஷின் போட்டு ஒரு 3 வருஷத்துக்கு கண்டிப்பாக நம்ம எந்த மெயின்டெனன்ஸ் பண்ண தேவையில்லைங்க. ஒரு சிம்பிள் மெக்கானிசம், சிம்பிள் மெயின்டெனன்ஸ் தான். அந்த ஹேமர் போயிடும், இந்த சலடை போயிடும். இது ரெண்டும் தான் நான் அடிக்கடி மாற்றிருக்கேன், நான் அதிகமாக மாற்றிருக்கிறது.
ஸோ ஒரு 3 டைம் காயில் கட்டியிருக்கிறாங்க. எதனால் காயில் கட்டியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மோட்டருக்கு காயில் கட்டினேன். ஒரு டைம் காயில் 20 HP motor ஒரு டைம் காயில் கட்டினீங்கன்னா 30,000 ரூபா ஆகுங்க. அது என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஆம்ஸ் மீட்டரை மேலே செட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க. இந்த ஆம்ஸ் மீட்டரை வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 HP மோட்டர்னா ஒரு 30 ஆம்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு 28 to 30 arms தான் எடுக்க சொல்லி சொல்கிறாங்க. அந்த தாண்டாமல் நம்ம என்ன பண்ணோம், இந்த ஷார்ட்டில் நம்ம அதை செட் பண்ணி வச்சுக்கணும். இந்த ஆம்ஸை தாண்டா ஷார்ட்ரு ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிற மாதிரி செட் பண்ணி வைக்கணும். நம்ம செட் பண்ணி வைக்கலைங்க. அதை ஆரம்பத்தை செட் பண்ணி வைக்காமல் நம்ம ஏற்பட்ட விளைவு தான் இந்த ஷார்ட்டரை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி வைக்காமல் ஏற்பட்ட விளைவு வந்து பார்த்தோன்னா 3 டைம் காயில் கட்டி ஒரு டைம் காயில் கட்டினா 30,000ன்ற வீதம் மிஷின் அந்த ஒரே வருஷத்தில் வந்து பார்த்தோன்னா 3 டைம் காயில் கட்டி 1 லட்ச ரூபா தண்டை கடன் அடைச்சிருக்கேன். நான் அடைச்சி 1 லட்ச ரூபா தண்டை கடன் வந்து என்னுடைய அறியாமை எனக்கிட்ட வந்து செட் பண்ண எலக்ட்ரீஷியனுக்கும் போதிய அனுபவம் இல்லை. அப்படிங்கிறதுனால என்னுடைய அறியாமையினாலும் எலக்ட்ரீஷியனுடைய அறியாமையினாலும் 1 லட்ச ரூபா தண்டை கடன் அடைச்சிருக்கேன். 3 டைம் காயில் கட்டிருக்கோம். ஸோ இந்த தவறுலாம் செய்யக்கூடாதுங்க. செய்யாமல் இருந்தீங்கன்னா நமக்கு வந்து பெருசாக இதில் வந்து மெயின்டெனன்ஸ் செலவு இல்லை. நமக்கு வந்து இதில் வந்து கூலி அறவை சிறந்ததாக இருக்குங்கிறதுனால நமக்கு ஓரளவுக்கு போட்ட முதல்ல எடுத்துடலாம். அப்படிங்கிறதுனால நீங்கள் யாராவது கூலி அறவைக்கு முயற்சி பண்ணீங்கன்னாக்கா ஏற்கனவே ஏதாவது மிஷின் வச்சுக்கலாம், அந்த மிஷினை ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக இந்த மாருதி இண்டஸ்ட்ரீஸில் 20 HP model உள்ள ஹேமர் டைப் பல்வரைசர் மிஷினை நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிறந்த ஒரு மூலதனமாக இருக்கும். உங்களோட மில்லை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டுக்கிட்டு போனால் இது வந்து ஓகே தாங்க. நீங்கள் வந்து நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நாளைக்கு வந்து 50 டன்னு 100 டன்னு ஓட்டணும், 24x7 ஓட்டுற அளவுக்கு வேணுங்க மிஷின் அப்படின்னாக்க அதுக்கும் இந்த மிஷின் வச்சுருக்கிறாங்க. அந்த மாருதி இண்டஸ்ட்ரீஸில் மாருதி பல்வரைசர்னு பார்த்தீங்கன்னா அப் டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 HP 5 10 HP நினைக்கிறாங்க. மினிமம் 10 HP, சாரிங்க 2 HPலேருந்து 100 HP வரைக்குமே இவங்ககிட்ட பல்வரைசர் மாடல் வச்சுருக்கிறாங்க. ஸோ உங்களோட மாடலுக்கு ஏற்ற நீங்கள் வாங்கிக்கலாம். இது என்னோடய அனுபவத்தில் என்னென்ன ஏற்பட்டுன்னு சொல்லியிருக்கேன். இதில் ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை கண்டிப்பாக நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நான் கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணுறேன். இது வந்து கூலி அறவைக்கு சிறந்த மிஷின் சொல்லி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.